நமசிவாயம். முதல்லயே சொல்லிடுறேன், இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூலிகை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், லட்சுமி மூலிகை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றியது. அது மட்டுமல்ல, இந்த ஒரு மெயினாக இந்த மூலிகை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா, இந்த வாராகி ஹோமம் ஒன்று செய்யவிருக்கிறோம். அந்த வாராகி ஹோமத்திற்காக சங்கல்ப பிரசாதமாக கொடுக்கப்படவிருக்கிறது. அந்த மூலிகையுடைய பலன்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அது ஒன்று மட்டுமல்லாமல் அந்த ஒரு ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு இலவசமாக, அதாவது கட்டணமின்றி முடித்தேங்காய், லட்சுமி முடித்தேங்காய்ன்னு ஒரு வருஷம் முன்னால் கொடுத்திருந்தது. அது திரும்பவும் அது மாதிரியான ஒரு விஷயமாக கொடுக்கிறது. இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு தான் இந்த ஒரு விஷயம் கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த ஒரு பதிவு இருக்க போகிறது. இஷ்டம் இருக்கிறவங்க தொடர்ந்து பார்க்கலாம், அல்லது இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றவங்க வந்து பார்த்தோம்னா டோட்டலாக பாதி வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் you can avoid this. அதனால இந்த ஒரு விஷயத்தை, ஏன்னா இதை பற்றி கொஞ்சம் நீண்ட ஒரு விளக்கம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நீண்ட இந்த சென்ஸ் அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது ஒரு விளக்கம் கொடுத்தாதான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் புரியும். அதற்காக தான் இந்த பதிவு. ஸோ அதனால தேவையில்லாதவர்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த மூலிகையை பற்றி பார்க்கலாம். இந்த மூலிகை அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேந்தர் டிவியில் ஒரு இன்டர்வியூ கேட்டிருந்தாங்க. இன்டர்வியூ அது வந்து actually it is not a program, அதாவது பெய்டு ப்ரோக்ராம் கிடையாது. நம்ம பெய்டு ப்ரோக்ராம் பண்ணது கிடையாது. இன்டர்வியூ மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ இன்டர்வியூக்கே நான் வந்து ஃபர்ஸ்ட் அது ரொம்ப ஹெசிடென்ட்டாக இருந்தேன், அவங்க எந்த அளவுக்கு அதில் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே டிவிலலாம் வந்து இன்டர்வியூ மாதிரி எடுத்துட்டு கடைசியில் வந்து இந்த ஆன்மீகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களோ அல்லது வந்து ஜோதிடம் ரீதியாகவோ இதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா கடைசியில் ஒரு கேள்வியோட முடிப்பாங்க நிறைய பேர். அது மாதிரியான விஷயத்துல அது வந்து தேவையில்லாத அந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி வேண்டாம் அப்படின்றதுனால அவாய்ட் பண்ணது. இப்போ கூட ரீசெண்டாக வேற ஒரு டிவியில் கூப்பிட்டுருந்தாங்க, அதை அவாய்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கு அவாய்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப கரெக்டான ஒரு விஷயமா தான் முடிஞ்சது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஆச்சு. ஒருவர் இறந்து கூட போனார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாச்சு. ஸோ இப்போ பார்த்தோம்னா அந்த வேந்தர் டிவியோட இன்டர்வியூ பத்தி நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, அந்த டைம்ல நம்ம வந்து ஒரு மஞ்சள், கருப்பு மஞ்சள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், கரி மஞ்சள்னு ஒன்று இருக்கு, கருப்பு மஞ்சள்னு ஒன்று இருக்கு. ஸோ அப்போ அந்த கருப்பு மஞ்சள் அப்படின்ற மாதிரியான விஷயம், அந்த கருப்பு மஞ்சள்ங்கிறது ஒரிசாலேருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நான் தான் தாந்திரீக முறையில, அதாவது கருப்பு மஞ்சள்னாலே என்னன்னு தெரியாதுன்னு விவசாயிகள் ஒரு சில பேருக்கு வேற மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், ஆயுர்வேதம் சார்ந்த விஷயங்கள், சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் தாந்திரிக சார்ந்த விஷயங்களுக்கு இது எந்த மாதிரியான ஒரு விஷயமா ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த டிவி இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்து ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று வந்து இது இந்த டிவி இன்டர்வியூல சொல்றதுக்கு முன்னாலேயே அதை பத்தி நம்ம வந்து முகநூலில் அப்போ வந்து ரெகுலரா முகநூலிலும் பிளாக்லையும் போட்டுட்டு இருப்போம். ஸோ அப்போ முகநூலில் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த கருப்பு மஞ்சள் மூலிகையை பத்தி போட்டிருந்தேன். கருப்பு மஞ்சள் மூலிகையை பத்தி, அதோடைய பலன்களை பத்தி, அதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பத்தி எல்லா விஷயமுமே தாந்திரிக ரீதியாக எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டு ஆஸ் யூஷுவல் ஒரு காம்படிட்டர் ஒரு ஆள் வந்து தேவையில்லாமல் அது மாதிரியான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது, அதை வந்து சும்மா நம்ம வந்து ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்திற்கு வந்து பார்த்தோம்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பாரிஸ்ல more than 150 years old, 128 years old நினைக்கிறேன் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மருந்து கடை இருக்கிறது. அவர்களுக்கே கரிமஞ்சள் என்று தான் தெரியும். அந்த டைம்ல 10 வருஷம் முன்னால கருப்பு மஞ்சள்னா என்னன்னு தெரியாது. அப்படி இருந்தது சூழ்நிலை அந்த டைம்ல அப்படி இருந்தது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணேன்னா நான் அதை வந்து பொட்டானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய டாப் ஹெட் இங்கே சென்னையில் இருக்கக்கூடியவங்க மூலமாக கான்டாக்ட் பண்ணி அது மூலமாக கொச்சின்ல வந்து இதை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, கேரளாவில் ரிசர்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர், அந்த ஹெட், அந்த கம்பெனியோட that is அந்த பொட்டானிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் எல்லாருடைய டீட்டெயில்ஸுமே வந்து முகநூலில் பதிவிட்டிருந்து தேவைப்பட்டா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரியான விஷயமாக போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய பேருக்கு வேற மாதிரியான தவறான எண்ணம் வந்து விடக்கூடாது அல்லவா? ஸோ அந்த டைம்ல அப்பதான் எமர்ஜ் ஆகி வந்துட்டு இருந்தது சோஷியல் மீடியா அந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே. ஸோ அது மாதிரியான விஷயம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாருமே ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, இது பர்டிகுலராக ஒரு சில ரிச்சுவல்ஸ் செஞ்சுட்டு அது வளர்த்துவாங்க. அது ஒரிசா, புவனேஸ்வர், இந்த மாதிரியான ஒரிசால இருக்கக்கூடிய புவனேஸ்வர் ஆகட்டும், மத்திய பிரதேஷ் ஆகட்டும், இந்த மாதிரியான ஏரியாக்கள்ல அது வந்து அதிகமாக விளைவிக்கப்பட்டிருந்தது தாந்திரிக விஷயங்களுக்காகவும் சரி, அதர் மெடிசனல் பெனிஃபிட்ஸ்க்காகவும். ஸோ அது என்ன ஆச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் பரவ பரவ இது நம்ம வந்து அந்த டைம்ல வந்து சில பேருக்கு மட்டும் அது ரொம்ப பெருசா இருக்கும், அது மாதிரியான பர்டிகுலர் ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தது. காஸ்ட் வைஸ் கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தியாக தான் வரும். கடைசியில் அது வந்து 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபாய்க்கெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரிஸ்ல போனோம்னா தெரு தெருவா போட்டு விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைச்சிருச்சு. ஆனா யாருக்குமே அது பலன் தராத ஒரு விஷயமாக மாறிவிட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அது ஒரு வசிய மூலிகை, அது மாதிரியான ஒரு விஷயமாக யூஸ் பண்ணப்பட்டது. எதிரிகளுக்கும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி இந்த ஏழரை சனி அந்த மாதிரி சனி ரீதியான விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து அது ஓப்பன் மார்க்கெட்ல கண்ணா பின்னான்னு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து அது கூட கம்பேர் பண்ணி புதுசாக பார்க்குறவங்களாம், அது நம்மளை பற்றி தெரியாதவங்களாம் அது மாதிரி கம்பேர் பண்ணி கேட்க ஆரம்பிச்ச உடனே நான் அதை வந்து கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டேன். அதை நான் வாங்குறதும் ஸ்டாப் பண்ணியாச்சு. அந்த ஒரு விஷயமே பண்ணாமல் நிறுத்தி விட்டோம். ரீசெண்டாக இப்போ கூட ஒரு சில ஹோமத்திற்கு அது மாதிரியான ஒரு பொடிகளை கொடுக்கறது, அதாவது கட்டணமின்றி அது மாதிரியான ஒரு விஷயம் கூட செஞ்சிருந்தது. பழைய விஷயங்கள் அந்த கிழங்குகள் இருந்தது, அந்த கிழங்குகளை எடுத்து பொடியாக செய்து தான் நமக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அது மாதிரியான விஷயமாக இப்போ கூட ரீசெண்டாக ஒரு விஷயமா கொடுத்துருந்தேன், பொடியாகவும் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சின்ன சின்ன இருந்தது கிழங்குகள் இருந்தது, அந்த சின்ன சின்ன கிழங்குகளையும் வந்து கட்டணமின்றி கொடுத்துருந்தோம். ஒன்ஸ் இந்த மாதிரியான விஷயம் வந்த உடனே நம்ம அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஒரு மூலிகையை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி தரு என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி மூலிகைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூலிகையும் வந்து பார்த்தோம்னா ரேர் டு ஃபைண்ட் தான். இந்த ஒரு மூலிகையை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரேர் டு ஃபைண்ட், இனிமே எப்படி ஆகும் அப்படின்றது தெரியாது. ரேர் டு ஃபைண்டுங்கிறது பொட்டானிக்கலி வந்து பார்த்தோம்னா இது வந்து குறிப்பிட்ட இடங்களில் விளைவிக்கும் போது இதனுடைய சக்தி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், மண் அது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது அதுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதுவே கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நம்ம வந்து சென்னையிலேருந்து ஒரு இடத்துலையும் சொல்லி வைத்து வேற சில இடங்கள் எல்லாம் சொல்லி வைத்து அதுக்கப்புறம் வந்து தருவித்திருக்கிறோம். இதற்கு லக்ஷ்மி தந்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குறிப்பிட்ட மந்திரத்தினை சொல்லி அதை வந்து ஆகர்ஷணம் செய்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னாலோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு அமுலெட்டா போட்டுப்பாங்க. That is யந்திரம் மாதிரி போட்டுப்பாங்க. நம்ம வந்து கோமதி சக்கரத்தெல்லாம் ஒரு சில பேர் போட்டுட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த மாதிரியான விஷயமாக 2011 நினைக்கிறேன் அந்த கோமதி சக்கரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு அதோடைய யூசஸ் என்ன என்னென்ன அப்படின்றதையும் நான் வந்து இந்த 2011 வந்து சொல்லியிருந்தேன். அது மாதிரியான விஷயம். அதுக்கப்புறம் அதுவும் வந்து பார்த்தோம்னா தெருவுக்கு வந்து விட்டதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் வந்து வரவங்க போறவங்கலாம் அது என்ன சும்மா லக்ஷ்மி அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லிட்டாங்க. அதுல வேற நிறைய யூசஸ் இருக்கு, எரிக்கெல்லாம் செய்வாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ என்னன்னா அது மாதிரியாக நமக்கு அந்த அமுலட் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் போட்டுப்பாங்க. இதாயத்து மாதிரி அதையே ரவுண்டா வந்து ஒரு பீட் இந்த நர்மதா லிங்கம் எல்லாம் கொடுத்துருந்தேன், அது மாதிரியான விஷயமாக சில்வர்ல இது பண்ணி போட்டுக்கிறாங்க. இன்னும் ஸ்டில் வந்து நார்த் ஏரியால இந்த மாதிரியான நார்த் நான் வந்து நிறைய டைம்ல சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இங்க தமிழ்நாட்டுடைய நிலவரம் உங்களுக்கு நல்லாவே தெரிந்திருக்கும். இப்பொழுது கடந்த ஒரு 60-70 வருடங்களாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கக்கூடியதுதான். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தாந்திரிக பூமியான ஒரு ஒரிசாவோ அல்லது வந்து அஸ்ஸாம் மாதிரியான ஒரு இடங்களிலோ அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை. ஈவன் வந்து பார்த்தோம்னா மத்திய பிரதேஷ், அதே மாதிரி யூபியில வந்து நிறைய இருக்கக்கூடிய இடங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஸ்டில் வந்து ரொம்ப அற்புதமாக இதை வந்து இந்த தாந்திரிக் மெத்தட்ஸ் ஆகட்டும் அல்லது வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களாகட்டும், ஜோதிடம் சார்ந்த விஷயங்களாகட்டும், அனைத்து விஷயங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு மூலிகையை பொறுத்த வரைக்கும், மூலிகை இந்த சென்ஸ் இந்த விதையை பொறுத்த வரைக்கும் செடியாக வளர்த்தலாமான்னு கேட்டால் செடியாகவும் வளர்த்தலாம். பட் செடியாக வளர்த்தி வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது எப்படி நம்ம வந்து ஒரு துளசி வைக்கிறோம் அல்லவா, துளசி வைக்கிறோம், பில்வம் வைக்கிறோம், இந்த மாதிரியான ஈவன் வந்து பார்த்தோம்னா அரச மரம் வைக்கிறதாகட்டும், இதெல்லாமே வந்து பல்வேறு விதமாக வேற வேற விதமான பலன்களை தரக்கூடியது. அதுபோல் இது வந்து Mahalakshmi ஸ்வரூபமாக வீட்டில் இருக்கக்கூடியதுக்கு அது மாதிரி வைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தாராளமாக வைக்கலாம், அதை பத்தி தவறு கிடையாது. அல்லது இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தா நான் சொன்ன மாதிரி அது மாதிரி கழுத்துல போட்டுக்கிறது, பர்ஸ்ல வைக்கிற மாதிரி இருந்தால் கோல்டன் கலர் கிளாத் ஏதாவது ஒரு சின்ன கிளாத் இருந்ததுன்னா அதை முடிஞ்சு பர்ஸ்ல வைக்கிறது, அல்லது பேக்ல வந்து லெதர் நான் லெதர் பேக்ல அந்த மாதிரியான விஷயமாக வைக்கிறது. அப்ப இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிகப்புலையும் வைக்கலாம், கோல்டன் கலர்லயும் வைக்கலாம், இது இரண்டுலையுமே வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கேஷ் பாக்ஸ்ல வைக்கலாம், ஜுவல்லரிஸ் இருக்கிற இடத்துல, ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல, பூஜை அறையிலே, இந்த மாதிரியான பல்வேறு விதமாக வைப்பது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். காரணம் இது Mahalakshmi ஸ்வரூபம். Mahalakshmi ஸ்வரூபம்னா சாதாரணமா இருக்கக்கூடிய தாமரை மணி மாலையே நம்ம Mahalakshmi ஸ்வரூபம்னு சொல்றோம். தாமரை அதாவது அவ்வளவு கமலத்திலே வீட்டில் இருக்கக்கூடியவள் கமலாலயம் என்று சொல்லக்கூடிய விஷயம். அவளை வந்து கமலே கமலாலயன்னு தான் நம்ம அவளை சொல்லவே செய்யறோம். அது மாதிரி கமலா என்று சொல்லக்கூடியவள். அதனால அப்ப வந்து அந்த கமலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா தாமரை அப்படின்றது, தாமரை விதை அப்படின்றது அவளுடைய சொரூபம் என்று சொல்கிறோம். அதை விட அதிகப்படியாக அவளுடைய எனர்ஜி, லக்ஷ்மி எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு விதையில அதிகமாக இருக்கிறது. இதுல என்ன ஒரே ஒரு அன்பார்ச்சுனேட் திங் அப்படின்னு பார்த்தா இது அதிகமாக கிடைக்கவில்லை. அதனால மிக குறைந்த அளவு தான் கிடைத்திருக்கிறது. அதை வந்து சங்கல்ப பிரசாதமா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வாராகி ஹோமம். இந்த வாராகி ஹோமம் அப்படின்னு சொல்றதை விட வாராகியுடைய வருஷாபிஷேகம்னு ஒரு வருஷம் முடிஞ்சாச்சு. கோயில் தொடங்கி கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வருஷம் முடிந்த நாள். இந்த நாள் கும்பாபிஷேக பலனை தரவல்லது. காலையில் 11 மணியிலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா 10:30 மணியிலிருந்தே காலையில நமக்கு லட்சார்ச்சனை ஆரம்பிச்சிடும். லட்சார்ச்சனை செய்வதற்குனே நான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். நம்ம சேனல்ல, வாட்ஸ்அப் சேனல்ல இருக்கிறவர்கள் எல்லாமே இன்வைட் பண்ணியிருந்தேன். தவிர கோயில்ல ரெகுலரா வரவங்களையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரியாக 108 நபர்கள் தேவைப்படுகிறது லட்சார்ச்சனை செய்வதற்கு. உங்க கையிலேயே செய்யலாம். உங்களுக்கு அந்த லட்சார்ச்சனை நீங்களே செய்து அதற்குண்டான ஒரு பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருந்த பொழுது வித்தின் நோ டைம் ஒரே நாள்லயே எல்லாருமே வந்து அது வந்துட்டாங்க. எல்லாருமே வந்துட்டாங்கன்னா 200 250 பேருக்கு மேலே வந்துட்டாங்க. ஸோ பரவாயில்ல, எல்லாரையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்னும் நல்லது தானே சுவாமிக்கும் சரி அவர்களுக்கும் சரி. குரூப் சாண்டிங் அப்படிங்கிறது அதிகப்படியான அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் காதுகளில் விழுகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய பிரெயின் லெவல்லே ஏற்படுத்தும். இதை பத்தி நம்ம வந்து நியூரோ சயின்ஸ் ரிலேட்டடாக பேசுறதுனா நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் பேசலாம். பட் அதுக்கான இப்போ பதிவு கிடையாது இது. அதனால இந்த ஒரு விஷயத்துல யாராவது பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கூட அதை வந்து பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ மத்தியானம் 2 மணியிலிருந்து ஹோமம் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஹோமம் ஸ்டார்ட் ஆகி முடியுது இல்லையா, முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரத்தி எல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முடித்தேங்காய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கொடுக்கவிருக்கிறோம். முடித்தேங்காய் அப்படிங்கிறது லட்சுமி முடி தேங்காய்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வருஷம் முன்னால் கொடுத்தது இப்ப திரும்பி வந்து இப்ப கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா அகைன் நெக்ஸ்ட் வருஷாபிஷேகத்துக்கு தான் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஒரு முடி தேங்காய் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ள நம்ம தலைவாசலுக்குள்ள என்ட்ரானோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் பக்கமாக நம்ம வந்து நான் ஏற்கனவே கிரகலட்சுமியோடைய போட்டோ வைக்க சொல்லி நான் ஒரு பதிவு ஒரு 5 வருஷம் முன்னால் போட்டிருந்தேன். 4 வருஷம் முன்னால நினைக்கிறேன், இல்லை 5 வருஷமா தெரியல. ஸோ அது மாதிரியான விஷயமா வைக்க இருக்கக்கூடிய இடத்துல இதை மாட்டுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வீடு சம்பந்தமான தோஷங்களாகட்டும் அல்லது வந்து வாஸ்து சம்பந்தமான தோஷங்களாகட்டும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களாகட்டும், லட்சுமி ஸ்வரூபம் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கிறவங்களே எல்லாத்துக்குமே இது ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த தேங்காய் அப்படிங்கிறத வாங்கணும், உங்களுக்கு கட்டணமின்றி வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் 2 மணிக்கு வந்து விட வேண்டியது. 2 மணிக்கு வந்துட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து அந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கும். அட்லீஸ்ட் ஒரு 7 மணியாவது ஆயிடும்னு நினைக்கிறேன். வந்துட்டு ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸா இருக்கிறவங்க டைம் ஆச்சு, ட்ரெயினுக்கு போகணும், பஸ்ஸுக்கு போகணும், இந்த மாதிரி சொல்றவங்களுக்கெல்லாம் அதோட விஷயம் வந்து நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். காரணம் வந்து 500 தேங்காய்கள் மட்டும்தான் கொடுக்க போயிடும். 2 மணிக்குங்கிறது கரெக்டாக அவங்க 2 o'clock வந்துட்டாங்கனாலே 500 நபர்கள் தான். அந்த 500 நபர்களுக்கு கரெக்டாக முடிஞ்ச உடனே அது க்ளோஸ் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பேசி வச்சிருக்கோம். இது வந்து முடிஞ்சு சுவாமிக்கு ஆர்த்தி காமிச்சதுக்கு அப்புறம் தான். ஏன்னா தேங்காய் எல்லாம் நம்ம ஆகர்ஷணம் எப்படி செய்கிறோங்கிறத நீங்க கண்ணாலேயே பார்க்கலாம். அது மாதிரியாக பார்த்து விட்டு அந்த தேங்காயை கொடுக்க வைக்கிறோம். ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்ற மாதிரியான விஷயமாக வச்சுக்கலாம். இதுக்கு நீங்க சங்கல்பம் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் சங்கல்பமாக இந்த லட்சுமி தரு அப்படின்ற மூலிகை இது வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் ஆகக்கூடியது. கையில வச்சுட்டு Mahalakshmi மந்திரம் சொல்லுவது அப்படிங்கிறது குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இதை கையில் வைத்துக் கொண்டு வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமியோட போட்டோக்களை வச்சுட்டோ அல்லது Mahalakshmi மாலையா போட்டோ அல்லது கையில வச்சுட்டோ அந்த 3 மாதிரி எதுல வேணா செஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான விஷயம் செய்து விட்டு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் Mahalakshmi நமக, இந்த கமலை கமலாலேயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சொல்லுவாள், அந்த கமலை கமலாலேயே பிரசீத பிரசீத வேண்டாம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் Mahalakshmi நமக என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லுவது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். உங்களுக்கு 3 மந்திரம் போடுறேன். என்னென்ன மந்திரம் எது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. நீங்க வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அதை வாங்கி அதை எனர்ஜைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அதை வந்து வழக்கம் போல எப்பவுமே நம்ம பூஜா ஹோமம்.orgல இருக்கும், அது உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக வைத்துக்கலாம். ஃபினான்ஷியல் ட்ரபிள்ஸ் இது வந்து ஜென்ரலாக நம்மளுடைய பணம் வரத்தை அதிகப்படுத்துவதற்கு அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் நம்மளுடைய பர்ஸ்ல வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அது சுத்தம் இல்லாமல் அதை கிளீனாக வச்சுக்க வேண்டியது. இது வந்து ஒரு விஷயம். அடுத்தான் நம்ம வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ அந்த ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் Mahalakshmi நமக எவ்வளவு தடவை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 33 தடவை. நான் இன்றைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் இந்த லட்சுமி தருவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தும் 33 இருக்க வேண்டும். ஸோ இது ஒரு விஷயம். அடுத்தா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இப்போ ஏதாவது ஃபினான்ஷியல் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரியா இருக்கிறது, அல்லது வந்து பயங்கர ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான பண ரீதியாக அது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது அகைன் வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் ரெகுலராக கடைபிடித்து கொண்ட ஒரு தாந்திரிக் ட்ரெடிஷன்ஸ்ல வரக்கூடிய மெத்தட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பச்சை அரிசி இருக்கு இல்லையா, பச்சை அரிசியை சின்ன ஒரு சில்வர் பவுல் மாதிரி இருந்ததுன்னா சில்வர் பவுல் இல்லாத பட்சத்துல மண் சட்டி மாதிரி சின்ன மண் சட்டி இருக்கும்ல, அந்த மண் சட்டியில பச்சை அரிசியை போட்டுட்டு அதுக்குள்ள இதை வந்து நம்ம உள்ள வச்சிருவாங்க. உள்ள வச்சுட்டு அதை வந்து அப்படியே சுவாமிமானத்திலேயோ ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விட்டு அதற்கு வந்து பார்த்தோம்னா பௌர்ணமி தினத்திலேயே அதை வந்து நில ஒளிப்படும்படியாக வைத்து விட்டு திரும்ப அந்த அந்த நில ஒளிப்படும்படியாக வைத்து இருக்கிற இடத்துலயோ அல்லது திரும்ப வீட்டில் வந்து கொண்டு வந்து வச்சுட்டு நெய் விளக்கு ஏற்றுவதோ அது மாதிரியான ஒரு விளக்கு ஏற்றி விட்டு இந்த ஸ்ரீம் மந்திரம் இருக்குல்லவா, அந்த ஸ்ரீம் அதுல வந்து பிரணவம் வராது, ஸ்ரீம் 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 என்ற மந்திரத்தை மனதிற்குள்ளேயே 33 முறை ஜபிக்க வேண்டியது. இது தொடர்ந்து செய்துட்டு வரலாம். இதை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை திங்கக்கிழமை பௌர்ணமி பௌர்ணமி அப்படியும் செய்யற மாதிரி இருந்ததுனாலும் செய்யலாம். அதுவும் பலன் தரும். சாதாரணமாக பூஜை அறையில் வைத்தாலே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் கண்டிப்பா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பணம் வெளியில கொடுத்துட்டு அவங்களுக்கு திரும்பி வரல அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு. அதை கொடுத்துட்டு திரும்பி வராதவர்கள் என்ன செய்யலாம்? அல்லது வந்து பணம் வந்து பார்த்தோம்னா நமக்கு கடனா கொடுக்காட்டியும் நமக்கு வந்து பென்ஷன்ஸா வர வேண்டியிருக்கு, அல்லது வேற ஏதாவது பெண்டிங் பண்ணி நமக்கு வர வேண்டியிருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த அதுக்குண்டான பணம் வரல, அது டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியாக இருப்பவர்கள் எல்லாமே இந்த ஒரு விஷயத்தை வியாழக்கிழமை என்று செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். வியாழக்கிழமை என்று ஒவ்வொரு வியாழக்கிழமை இது எப்பவுமே வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன கவர்ல போட்டு வச்சுக்கோங்க. இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன் பாருங்க. இது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கும். இது இந்த தெரியலையான்னு தெரியல, கையில் எடுத்து காட்டுறேன். இது வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு விதை தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விதையை வந்து நம்ம அமுலெட் மாதிரி கூட போட்டுக்கலாம், ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ இதை வந்து வியாழக்கிழமை என்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணி, அதாவது இந்த மாதிரி ஒரு கவர்ல போட்டு வச்சிடணும். அந்த கவர்ல சிங்கிள் கவர்ல போட்டு வைக்கிறீங்களே, அந்த மாதிரி ஒரு கவர்ல போட்டு ஜிப்லாக் கவர்ல இந்த மாதிரி மூடி வைத்து விட வேண்டியது. இப்படி மூடி வச்சிடணும். வச்சுட்டு பில்லோ கடியில வச்சுக்க வேண்டியது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதை எடுத்து கையில தூங்குறதுக்கு முன்னால அந்த ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் வந்து ஒரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் HREEM SHREEM ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமக ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமக மந்திரத்தினை நீங்கள் வந்து குறிப்பிட்ட நபரை நினைத்துக் கொண்டு அல்லது குறிப்பிட்ட விஷயத்தை நினைத்துக் கொண்டு எவ்வளவு முறை சொல்ல முடியும், 33 முறை 33 முறை தொடர்ந்து நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டே அதுக்கப்புறம் அதை வந்து தியானித்து விட்டு அகைன் வந்து அந்த கவரோடையே நீங்க வந்து கவர்க்குள்ளேயே திரும்ப போட்டுட்டு நீங்க இப்போ தலகாணிக்குள்ள வச்சுட்டு தூங்கிடலாம். இது வந்து தேர்ஸ்டே தேர்ஸ்டே இந்த ஒரு விஷயம் செய்தால் போதுமானது. இதுவும் வந்து நீங்க தினசரி செய்யறதுனால தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. தேர்ஸ்டே செஞ்சால் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான பலன் வந்து அதிகமாகவே கிடைக்கும். டெய்லியே செஞ்சாலும் உங்களுக்கு ஸ்பீடப் ஆகும். என்ன ஒரு விஷயமோ அந்த ஒரு விஷயம் வந்து ஸ்பீடப் ஆகும். ஸோ மெயினாக இப்போ இந்த ஒரு விஷயத்தோடைய சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு லக்ஷ்மி தருவுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது, இதுக்கு ஏகப்பட்ட மெடிசினல் வேல்யூஸும் இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, வாராகி ஹோமம் அது வந்து கரெக்டாக 2 மணிக்கு வரா மாதிரி இருக்கணும். அதை தவறிட்டு அந்த 500 நபர்கள் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் அந்த கிடைக்காது. நீங்கள் வந்து ஹோமத்தில் கலந்து கொண்டு பிரசாதம் பெற்றுக்கொண்டு செல்லலாம். தேங்காய் அப்படிங்கிறது மட்டும் கிடைக்காது, அந்த ஒரு விஷயம் மட்டும். ஸோ இது ஒரு விஷயத்துக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இரண்டாவதாக வந்து பார்த்தோம்னா, மூன்றாவதாக வந்து பார்த்தோம்னா இந்த பூஜாஹோமம்.orgல இந்த லக்ஷ்மி தரு அப்படிங்கிறத வந்து ஒரு ஹோம சங்கல்பமாக போட்டிருக்கோம். ஸோ ஹோமத்துல உங்களுக்கு சங்கல்பமும் செய்யலாம், அதே நேரத்தில் இந்த பிரசாதமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுலயே வந்து பார்த்தோம்னா நமக்கு வாராகியை இந்த நாளிலே அந்த கோயிலில் வச்சு இந்த கும்பாபிஷேக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு இது நடக்குது, ஈவெண்ட் நடக்குது இல்லையா? இந்த ஈவெண்ட்ல இந்த ஒரு ஹோமங்களிலும் சரி, இந்த ஒரு பூஜைகள்ல எல்லா லட்சார்ச்சனை எல்லாத்துலயுமே சரி, இதை வைத்து விட்டு அம்பாளை வந்து முழுமையாக பூஜித்து கொடுக்கவிருக்கிறோம். இதை நம்ம பல காலமாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஒவ்வொரு ஈவெண்ட்ஸ் வரும்போதும். ஸோ அது மாதிரியாக நம்ம வந்து கொடுக்கறதையும் உங்களுக்கு தேவைப்பட்டால் அதுவும் நீங்க செலக்ட் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் இருக்கு. வேற உங்களுக்கு ஏதாவது நீங்க அம்பாளுக்கு அன்னதானம் அந்த மாதிரியோ அல்லது வந்து பூர்ணாகுதியோ இல்லை வேற ஏதாவது ஒரு சர்வீஸ்க்கு நீங்க கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதே போல வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்ரீ யந்திரம், அது வந்து பிளாக் ஆனிக்ஸ்ல வைக்க இருக்கக்கூடிய ஒரு ரேர் கிறிஸ்டல்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ யந்திரம், இதை பத்தி நேற்று நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ரீ யந்திரத்தை வீட்டில் வைத்து நம்ம வந்து பூஜிக்கிறது அப்படிங்கிறது அகைன் வந்து இந்த லக்ஷ்மி தருவோட அதுவும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த நாள்ல நடக்க போறதும் வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி வாராகி ஹோமம், லக்ஷ்மி வாராகி ஹோமங்கிறது வாராகி தந்திரத்திலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த லக்ஷ்மி தரு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்ல போகின்ற, அதாவது ஆகர்ஷிக்க போகின்ற ஒரு மந்திரம் லக்ஷ்மி தந்திரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அது மாதிரியாக எல்லாமே வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மெத்தட்ல தான் இந்த ஒரு விஷயம் நடக்க போகிறது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 9ஆம் தேதி நடக்கிறதுக்கு கண்டிப்பா முறையில உங்களுக்கு காலையிலேயே நீங்க வந்து இது பண்ணணும்னா காலையில, மத்தியானம், நைட் எல்லாமே அன்னதானம், வேற என்னென்ன உங்களுக்கு தேவையோ அங்கே தேவைகள் எல்லாமே அங்கே பூர்த்தி செய்து விடலாம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வெளியூர்ல இருந்தும் ஏகப்பட்ட நபர்கள் வருவதாக முதல்லயே அவங்க பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்களும் கரெக்டாக அங்கே 2 o'clock வந்து சுவாமியை தரிசித்து செல்லலாம். நம சிவாய.